வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அரசவையில் எல்லாரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால் தான் ஒருத்தரோட குணம்லாம் மாறுது அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, இல்லை அது பிறவியிலேயே அவங்களோட குணமாக இருக்கும், அதெல்லாம் மாற்றவே முடியாது. நம்ம என்னதான் அறிவுரை சொன்னாலும் என்னதான் வழி நடத்தினாலும் அவங்களெல்லாம் மாற்றவே முடியாது. நாய் வாலை எப்படி நிமித்த முடியாதோ அப்படி தான் அவங்களோட குணத்தை வந்து நம்மளால் மாற்றவே முடியாதுன்னு எல்லாருமே ஆர்கியூ பண்ணுறாங்க. அப்போ தெனாலிராமா அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து ராஜா சொல்கிறாரு, நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு போன முறை தெனாலிராமா கூட சொன்னாங்க, அது எப்படி நாய் வாலை நிமித்த முடியாமல் போயிடும்? நாம் வந்து ஒரு 6 மாதம் முயற்சி எடுக்கலாம், நாய் வால் கூட கண்டிப்பாக நிமிர வைக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறார். உடனே ராஜா என்ன செய்கிறாரு, ஒரு 4 நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு வர சொல்கிறார். 4 நாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்து இது 4 பேர் வளர்க்கலாம், 4 பேரில் வந்து 6 மாதம் எப்படியாவது இந்த சின்ன குட்டி நாய்க்குட்டியோட வாலை நம்ம நிமித்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் இந்த நாயை வளர்க்குறது அப்படின்னு சொல்லும்போது ராஜா சொல்கிறாரு, நான் ஒன்று வளர்க்குறேன், தெனாலிராமா ஒன்று வளர்க்கட்டும், வேறு யார் விருப்பப்படுறீங்க? சரி, ராஜகுரு ஒன்று வளர்க்கட்டும், இன்னொரு மந்திரி ஒன்று வளர்க்கட்டும், 4 பேரும் 6 மாதம் இந்த நாய்க்குட்டி வாலை நம்ம நிமித்தணும் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் வந்து ராஜகுரு என்ன செய்கிறாரு, தெனாலிராமா ஏற்கனவே பைப்பு போட்டு வச்சுருந்தாங்க, அந்த நாய் வால் நிமிரவே இல்லை, அதனால நம்ம என்ன செய்யலாம், நம்ம அந்த வாலில் வந்து ஒரு கனமான ஒரு கல் கட்டி வச்சிடலாம், அந்த கல் வந்து இழுத்துச்சுன்னா வால் தொங்கிக்கிட்டே இருக்கும், 6 மாதம் தொங்கிக்கிட்டே இருக்கிற வால் 6 மாதம் கழித்து கல் எடுத்தோம்னா கூட அது தொங்கிட்டே தான் இருக்கும், நிமிராது அப்படின்னு ராஜகுரு என்ன செய்கிறாரு, அவரோட நாய்க்குட்டிக்கு வாலில் நல்லா ஒரு பெரிய கல்லாக வச்சு கட்டி வச்சிடுறாரு. இன்னொருத்தர் வந்து ராஜா என்ன செய்கிறாரு, அதுக்கு என்னென்னவோ பண்ணுறாரு. அந்த வாலை கட்டிட்டு நூலில் போட்டு கட்டிட்டு அந்த வாலை வந்து ஜன்னலில் கட்டி வைக்கிறார். அந்த வால் நாய் இப்படி அப்படி திரிஞ்சாலும் அந்த நாய் வால் அந்த நீட்டாக அப்படியே இருக்குது அந்த கயிறில். இப்படி ராஜா செய்கிறார். அமைச்சர் என்ன செய்கிறாரு, நம்ம இந்த வாலை எப்படி நிமித்துறதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறார். சரி, தெனாலிராமா வந்து சின்ன மெலிசான பைப் போட்டு வச்சுருந்தாங்க, நம்ம நல்ல கனமான பைப்பு போடலாம், கனமான பைப்புன்னா அந்த வாலை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கும், அப்போ 6 மாதம் கழிச்சு அந்த கனமான இரும்பு பைப்பு எடுக்கும்போது அந்த வால் நேராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் அதே போல் ஒரு கனமான பைப்பு வாலில் போட்டு வைக்கிறார்.
தெனாலிராமா என்ன செய்கிறாங்க, அந்த நாய்க்குட்டி எடுத்துன்னு போய் முதல்ல ஒரு பக்கம் வீட்டில் கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சுட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு போடுறாங்க. ஒரு வாரத்துக்கு அது உயிரோடு இருக்கணும்னா எந்த அளவுக்கு சாதம் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சாதம் வச்சு அந்த நாய்க்குட்டிக்கு வைக்கிறார். அந்த நாய்க்குட்டி சாப்பிடுது. ஒரு வாரம் வரையில அதுக்கு எதுவுமே போடுறதில்லை. ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் அளவாக சாப்பாடு வைக்கிறார். இப்படியே அந்த நாய்க்குட்டி நிற்கிறதுக்கு கூட திராணி இல்லாமல் போகுது. ஆனால் அந்த கொஞ்சம் சாப்பாடுலேயே அது உயிரை வச்சுன்னு இருக்குது. இப்படியே 6 மாதம் கழியுது. ராஜா 6 மாதம் கழித்து, 6 மாதம் ஆயிடுச்சு, எல்லாரும் அவங்கவுங்க நாய் எடுத்துட்டு வாங்க, அந்த வால் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாவும் அவரோட நாயை கூட்டிகிட்டு வர்றார். கூட்டிகிட்டு வந்து காட்டுறார், நான் என்னென்னவோ செஞ்சு பார்த்தேன், கயிறை வச்சுலாம் கட்டி பார்த்தேன், என்னோட நாய்க்குட்டி வால் நிமிரவே இல்லை அப்படின்னு ராஜா சொல்கிறார். அப்போ ராஜகுரு சொல்கிறாரு, ராஜா ராஜா, நான் என் நாய்க்குட்டிக்கு கனமான கல் தொங்க வச்சிருக்கிறேன், இப்போ பாருங்க, கல் எடுத்தாலும் அந்த வால் வந்து நிமிரவே நிமிராதுன்னு சொல்லிட்டு அந்த கல்லை அவுத்து விடுறாரு. அந்த கல்லை அவுத்து விட்ட மறுகணமே அந்த வால் வந்து டாயின் மேலே தூக்கிச்சு. ராஜகுரு அஜய்ஜோ, நம்மளோட உழைப்பு வேணா போச்சே அப்படின்னு நினைக்கிறார். அமைச்சர் வரார். தெனாலிராமா போன முறை சின்ன கனம் இல்லாத பைப்பு, நான் இந்த முறை நல்ல கனமான பைப்பு போட்டு வச்சுருக்கிறேன், இப்போ நம்ம பைப்பு கட்டினாலும் அந்த வால் வந்து நீட்டிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைப்பை கட்டுறார். கட்டின அடுத்த நிமிஷம் அந்த வால் மறுபடியும் மேலே தூக்கிட்டு டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டே இருக்குது. எல்லாருமே சிரிக்கிறாங்க. கடைசியாக தெனாலிராமா கூட்டிகிட்டு வர்றாரு அவர் நாய். அந்த நாய் பார்க்கறதுக்கே நிற்கிறதுக்கு கூட திராணி இல்லை, அப்படியே விழுந்துடுற மாதிரி இருக்குது. ராஜா கேட்குறாரு, என்ன தெனாலிராமா வழக்கம் போல் அந்த நாய்க்குட்டி பட்னி போட்டு இது போல் பண்ணி வச்சிருக்கிறியேன்னு. ஆனால் அந்த நாய்க்குட்டி வால் அப்படியே நேராக அப்படியே இருந்துச்சு, இப்படி அப்படி கூட ஆட்டலை. அப்போ தெனாலிராமன் சொல்கிறாங்க, ராஜா ராஜா, நான் அதுக்கு சுத்தமாக பட்டினி போடலை, அது உயிர் வாரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சாதம் மட்டும் நான் வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுட்டு இருந்தேன் ராஜா. ஏன் இப்படி பண்ணேன் பாருங்க, எங்கள் நாய்க்குட்டி வால் நேராக அப்படியே நிற்குதுன்னு. எல்லாருமே பார்க்குறாங்க, ஆமாம் தெனாலிராமாவோட நாய்க்குட்டி வால் நேராக நிற்குது, ஆடவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ ராஜா கேட்குறாரு, என்ன தெனாலிராமா இது அப்படின்னு. அப்போ ராஜாஸ்கிட்ட தெனாலிராமா சொல்கிறாங்க, ராஜா ராஜா, இந்த நாய்க்கு நிற்கிறதுக்கு கூட திராணி இல்லை, அதனால் ஒன்றுமே முடியல, அது எங்கேருந்து வாழை ஆட்டம், அதனால் வாலே ஆட்ட முடியாது, அதனால் அது அப்படியே ஆட்டாமல் கம்முன்னு வச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதிலிருந்து ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் ராஜா. என்ன சொல்ல விரும்புகிறேன் ராஜா, வசதி இல்லாதப்போ ஏழ்மையான நிலைமையில் இருக்கும்போது நமக்கு தேவையான அந்த வாழ்வாதாரத்துக்கு மட்டுமே அளவாக நம்ம சாப்பாடு இருக்கும்போது நம்ம ரொம்ப பணிவாக இருக்கிறோம். அப்போ நம்மக்கிட்ட எந்த ஒரு கெட்ட குணம் இருக்கிறது இல்லை, யார் மேலேயும் கோபமோ வெறுப்போ வரதில்லை.
இதே நம்ம வந்து கொஞ்சம் நல்ல செல்வம் வந்து நல்லா நம்ம தேவைக்கு மேலே நம்ம இருக்குதுன்னும் போது தான் நமக்கு தன்னை மீறி வந்து ஒரு கர்வம், ஆணவம் எல்லாமே வருதுங்க ராஜா. எந்த ஒரு குணமும் இயற்கையாக வந்து நம்ம குழந்தைங்கள இருக்கும்போதே இருக்கிறது கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலையும் வளர வளர தான் நம்மளோட குணமெல்லாம் மாறுது. அப்படி மாறாமல் நம்ம வந்து கட்டுப்பாடாக இருக்கிறது தான் நம்ம மனிதனோட பண்பாக இருக்கணும் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே கைத்தட்டு ஆரவாரம் செய்கிறாங்க. ஆமாம், நம்ம வாதத்துக்கும் இந்த நாய்க்குட்டியோட வாலை வச்சியும் தெனாலிராமா எவ்வளவு அழகாக விளக்கத்தை சொன்னாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே சந்தோஷப்படுறாங்க. ராஜா தெனாலிராமாவை பாராட்டி பரிசு தர்றார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.